Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, பலருக்கும் எழுற ஒரு சந்தேகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஐயாயிரம் ரூபாய் மாதம் மாதம் முதலீடு பண்ணுறதற்கு நான் ரெடியாக இருக்கேன். எனக்கு வந்து ஃபியூச்சரில் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை வந்து ஐந்து வருட காலம் நான் முதலீடு பண்ணால் எனக்கு எவ்வளோ கிடைக்கும், பத்து வருட காலம் நான் முதலீடு பண்ணால் எனக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. இதில் நம்ம ரெண்டு விதமான கால்குலேஷன் பார்க்க போகிறோம். ஒன்று, ஐயாயிரம் ரூபாய் நம்ம SIP வந்து பத்து வருடத்துக்கு பண்ணால் நமக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் மினி நம்ம SIP முதலீடு பண்ணுறப்ப நமக்கு அதுலேருந்து எவ்வளோ வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம எந்த ஃபண்டில் முதலீடு பண்ணால் நமக்கு அதிக வருமானம் கிடைக்கும், எப்படிப்பட்ட ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் வந்து பார்ட் பை பார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த ஃபண்டில் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த விஷயங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம மியூச்சுவல் ஃபண்டை பற்றின விவரங்களுக்கு போகலாம். நம்ம ஆஃபன் வந்து நம்ம கேட்குறது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து நிஃப்டின்னு சொல்லுவாங்க, மிட் கேப் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, ஸ்மால் கேப் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் முதலீடு பண்ணுறது மூலம் நமக்கு எவ்வளோ பெரிய வருமானம் கிடைக்கும், அதாவது ஒவ்வொரு ஃபண்டில் இருக்கிற அந்த ரிஸ்க்குங்கிறது டிஃப்ரெண்ட் படும். உதாரணமாக வந்து நீங்கள் லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் நீங்கள் எல்லாமே வந்து பெரும்பெரும் நிறுவனங்களை முதலீடு பண்ணுவீங்க. அதே நேரத்தில் நீங்கள் மிட் கேப்னா அதாவது நடுத்தரமான திட்டங்களில் முதலீடு பண்ணீங்கன்னா மிட் கேப் திட்டங்கள் வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும். லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து ரிஸ்க் குறைவாக உள்ளது. பட் அதே நேரத்தில் வாலட்டிலிட்டி பெரிய அளவில் இருக்காது. பட் அதே நேரத்தில் வருமானங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். பட் வருமானம் உங்களுக்கு லாங் ரனில் வந்து ஒரு பத்து வருஷத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு வந்து மிட் கேப் ஃபண்டுகளை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். அப்படி நீங்கள் மிட் கேப் ஃபண்டுகளை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணீங்கன்னா அதுலேருந்து வந்து உங்களுக்கு அக்ரெசிவான ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அக்ரெசிவ்னு நான் சொல்கிறப்ப வந்து மார்க்கெட் வந்து வாலட்டிலிட்டி எப்பெல்லாம் வந்து அதிகமாக இருக்கோ அப்போ வந்து இப்படிப்பட்ட திட்டங்களில் வந்து ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். கடந்த செப்டம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் வந்து மிட் கேப் ஃபண்டுகள் எல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து இன்னும் அந்த தன்னோட முன்னாடி இருந்த அந்த வளர்ச்சியிலேருந்து திருப்பி வந்து விலை இறங்கிட்டு திருப்பி வந்து அந்த வளர்ச்சி வந்து இன்னும் அடையலை. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி மார்க்கெட் வந்து கொஞ்சம் நெகட்டிவ்ல போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்மில் வந்து நம்மளை பாதிக்கக்கூடியது. பட் அதே நேரத்தில் லாங் டேர்மில் நம்ம ஒரு பத்து வருட காலத்துக்கு நம்ம முதலீடு பண்ணுறப்ப இப்படிப்பட்ட சரிவை பயன்படுத்திக்கிட்டு நம்ம முதலீடு பண்ணுறது மூலம் நமக்கு இந்த சரிவில் வந்து யூனிட்டோட வேல்யூ வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஏன்டா அந்த எண்ணெய் விட மதிப்பு குறைவாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அதிக யூனிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து மிட் கேப் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும். அடுத்தது வந்து நம்ம ஸ்மால் கேப் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப அதிக வாலட்டிலிட்டி உள்ளது. ஏன்டா இந்த திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மல்டி பேக்கர் இப்படிப்பட்ட ஸ்டாக்கள் எல்லாம் வந்து ஸ்மால் கேப்லேருந்து தான் வந்து அந்த திட்டங்கள் அந்த ஸ்டாக்குகள் வந்து பெரிய வளர்ச்சி கொடுக்கும். பட் அதே நேரத்தில் சில ஸ்டாக்குகள் வந்து ஜீரோக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ரிஸ்க் எடுத்து நீங்கள் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்மால் கேப் ஃபண்டுகளை தேர்ந்தெடுக்கலாம். ஸ்மால் கேப் ஃபண்டுகளில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் குறைந்தபட்சமாக பத்துலேருந்து ஒரு பதினைந்து வருடம் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்களை கன்சிடர் பண்ணலாம். மற்றபடி நீங்கள் உங்களோட முதலீட்டில் வந்து எனக்கு அதிக வருமானம் கிடைக்குது அப்படின்ட்டு இப்படிப்பட்ட ஸ்மால் கேப்பில் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களோட முதலீடு வந்து பெரிய அளவு, அதாவது ஷார்ட் டேர்மில் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாங் டேர்ம் விஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாங் விஷன் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இப்படிப்பட்ட திட்டங்களை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு தகுந்த மாதிரி முதலீடு பண்ணுங்கள். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ரிஸ்க் இல்லாமல் நான் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எய்தர் நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை தேர்ந்தெடுக்கலாம் அல்லது நீங்கள் மல்டி கேப் ஃபண்டை தேர்ந்தெடுக்கலாம். ஃப்ளெக்ஸி கேப்பில் எப்படி முதலீடு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து லார்ஜ் கேப் திட்டங்களை முதலீடு பண்ணுவாங்க. பாக்கி இருக்கிற தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் என்ன தீர்மானிக்கிறாரோ அதற்கு தகுந்த மாதிரி மிட் கேப்போ அல்லது ஸ்மால் கேப்போ ஈவன் வந்து லார்ஜ் கேப்போ அவர் அதிகப்படுத்திய முதலீடு பண்ணலாம். அதே நேரத்தில் நீங்கள் மல்டி கேப்பில் முதலீடு பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லார்ஜ் கேப்லையும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து மிட் கேப்லையும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஸ்மால் கேப்லையும் முதலீடு பண்ணியே ஆகணும். பாக்கி இருக்க டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபண்ட் மேனேஜரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவர் முதலீடு பண்ணுவார். இப்படி செய்கிறதுனால ரிஸ்க்குங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட திட்டங்களை நம்ம முதலீடு பண்ணால் நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நாம் இப்போ ரெண்டு கால்குலேஷன் பார்க்க போகிறோம். உதாரணமாக நீங்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய் மினி நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஒரு ஐந்து வருடத்துக்கு நீங்கள் முதலீடு பண்ணும் பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் மினி எஸ்ஐபி வழியாக வந்து ஒரு பன்னெண்டு மாதம் முதலீடு பண்ணீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க. இந்த அறுபதாயிரத்தை வந்து ஐந்து வருடம் தொடர்ந்து நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு மூணு லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க. இந்த மூணு லட்சத்தை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபண்டுகளில் போட்டிருந்தா அதுலேருந்து எவ்வளோ வருமானம் கிடச்சிருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நிஃப்டியில், அதாவது லார்ஜ் கேப் மாதிரி இருக்கிற நிஃப்டி, அதாவது பாசிவ் ஃபண்டில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்கள் மூணு லட்ச ரூபாய் வந்து நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கும். பட் அதே நேரத்தில் அதை இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்கிற ஆக்டிவ் ஃபண்டுகளில் போட்டிருந்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கும். இதற்கு மேலே இன்னும் சொற்ப ரிஸ்க்கு அதிகமாக இருக்கிற லார்ஜ் அண்ட் மிட் கேப் ஃபண்டுகளில் போட்டிருந்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு கிடச்சிருக்கும். அடுத்தது நீங்கள் மிட் கேப்பில் வந்து நான் சொன்னது மாதிரி ரிஸ்க் அதிகமாக இருக்கிற மிட் கேப்பில் போட்டிருந்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு கிடச்சிருக்கும். நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப்பில் போட்டிருந்தீங்கன்னா வந்து மூணு லட்ச ரூபாய் போட்ட முதலீடுங்கிறது அஞ்சு லட்ச ரூபாய் ஆயிருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஸ்மால் கேப்பில் போட்டிருந்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் இருக்கிற டாப் ஃபண்டுகளை வந்து நான் வந்து எடுத்து அதை வந்து அனலைசிஸ் பண்ணி அதுலேருந்து வந்த வருமானத்தை வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இது வந்து கேரண்டியான வருமானமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுலேருந்து வர வருமானம் எல்லாம் வந்து பங்கு சந்தையோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். இது வந்து ஐயாயிரம் மேனி நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா இந்த அளவு உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம ஒரு பத்தாயிரம் மேனி எஸ்ஐபி வந்து ஒரு பத்து வருடத்துக்கு தொடர்ந்து முதலீடு பண்ணால் எய்தர் நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்காகவோ அல்லது நம்மளோட பிள்ளையோட எதிர்கால படிப்புக்காகவோ அல்லது பிள்ளையோட திருமணத்துக்கு வந்து நம்ம பணம் சேர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து ஒரு பத்தாயிரம் மேனி எஸ்ஐபியில் வந்து ஒரு பத்து வருடம் முதலீடு பண்ணியிருந்தால் எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
உதாரணமாக வந்து நீங்கள் பத்தாயிரம் மேனி முதலீடு பண்ணுறப்ப பன்னெண்டு மாதங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை வந்து பத்து வருடத்துக்கு மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா ஓவராலாக வந்து நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க. இந்த பன்னெண்டு லட்ச ரூபா வந்து நாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபண்டுகளில் வந்து முதலீடு பண்ணுறப்ப நமக்கு அதுலேருந்து எவ்வளோ வருமானம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உதாரணமாக இந்த நிஃப்டி ஃபண்டில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா வந்து நீங்கள் பன்னெண்டு லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா அது பத்து வருடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு லட்சம் இருபத்தைந்து லட்சம் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் லார்ஜ் கேப் திட்டங்களில், அதாவது ஆக்டிவ் ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா வந்து முப்பது லட்சத்துக்கு மேலே உங்களுக்கு வருமானம் கிடச்சிருக்கும். இதற்கு அதிக ரிஸ்க் உள்ள லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா முப்பத்தோரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு கிடச்சிருக்கும். அடுத்ததாக கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்கிற மிட் கேப்பில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா வந்து முப்பத்தாறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடச்சிருக்கும். ஃப்ளெக்ஸி கேப்பில் போட்டிருந்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்துக்கு நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் கிடச்சிருக்கும். ஸ்மால் கேப்பில் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கிடச்சிருக்கும். இது வந்து நம்ம பண்ண பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து இவ்வளோ பெரிய ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. ஸோ ஸ்மால் கேப்பில் அதிகமாக கிடைக்குதே, என் பணத்தை எல்லாத்தையும் போய் ஸ்மால் கேப்பில் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க. அதை பண்ணாதீங்க. எப்பயுமே வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து லார்ஜ் கேப் இருக்கணும், மிட் கேப் இருக்கணும், ஸ்மால் கேப் இருக்கணும். இப்படி பிரித்து முதலீடு பண்ணுங்கள். எய்தர் ஒரு ஃப்ளெக்ஸி கேப்லேயோ அல்லது ஒரு மல்டி கேப் ஃபண்டை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுங்கள். அதற்காக வந்து எல்லா ஃபண்டுகள்லையும் போய் நான் ரெண்டு ரெண்டு ஃபண்டாக வாங்குறேன் அப்படின்ற ஒரு தப்பான முடிவுக்கு போகாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக உங்களோட போர்ட்ஃபோலியோ வச்சுக்கிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட அதாவது அதை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதற்கு மேலே நமக்கு வருமானம் கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு மேலேயும் வருமானம் கிடைச்சிருக்கும். அதை எப்படி கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து காம்பினேஷனான ஒரு முதலீட்டில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நாம் பண்ணின அந்த பன்னெண்டு லட்ச ரூபாயிலேருந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் வந்து கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த காம்பினேஷன் வந்து எப்படி நம்ம முதலீடு பண்ணணும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, ஸோ எப்படி நம்ம அதிகமாக வந்து வருமானம் வாங்குறது, அதற்கு வந்து how to build your one crore first crores வந்து நம்ம எப்படி அடையிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு கோர்ஸ் நான் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த கோர்ஸில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நான் எந்த ஃபண்டில் போடுறேன் அப்படிங்கிறதுக்கு சம்மந்தமான ஃபுல் டீட்டெயிலான வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறது மூலம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் உங்களோட முதலீடை பற்றி என்கிட்ட ஒன் டு ஒன் வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதற்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களோட முதலீட்டு சம்மந்தமாக என்கிட்ட வந்து நீங்கள் கலந்து ஆலோசிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய அளவில் எதுவும் தெரியாது, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஈக்விட்டி ஃபண்டு சம்மந்தமான ஃபுல் டீட்டெயிலான விஷயங்கள் வந்து நான் அதில் போட்டிருக்கேன். இதை பார்க்குறது மூலம் வந்து நீங்கள் ஈக்விட்டி ஃபண்டு நீங்கள் முதலீடு பண்ணுறதுலேருந்து ஃபைனலாக வந்து விற்கிறது வரைக்கும் டேக்ஸேஷன்லேருந்து எல்லா விஷயங்களையும் ஃபுல் டீட்டெயிலாக வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே வந்து ஈக்விட்டி ஃபண்டு வந்து எப்படி செயல்படுது என்னங்கிறத ஃபுல்லாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்.
இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம SIP முதலீட்டில் வந்து ஐயாயிரம் ரூபாய் மினி முதலீடு பண்ணால் அவருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபண்டில் போடுறப்ப எவ்வளோ பெரிய வருமானம் கிடைக்கும், அதாவது ஐந்து வருடம் முதலீடு பண்ணால் எவ்வளோ கிடைக்கும், பத்து வருடம் முதலீடு பண்ணால் எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபுல் கால்குலேஷன் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.